Hi friends, Bigg Boss Tamil season 9 day 76 weekend episode. Bigg Boss series 9லேயே வந்து பெஸ்ட் டே இன்னைக்கு அப்படின்னா வருன்னு வறுத்து எடுத்து எல்லாரையும் கிளி கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அது நான் எதுவுமே நடக்கலை. அதுதான் இன்னைக்கு உண்மை. வந்தார், எங்கேயோ ஒரு மேட்ரு இன்னைக்கு கடைசியாக இந்த ஃப்ரைடே எபிசோடில் நடந்த ஒரு மேட்ரை பேசி ஒரு அரை மணி நேரம் அப்படியே மேலோட்டமாக மூசி பூசி மொழிவி வழி நம்ம எவ்வளோ மேட்ரு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஒன்று கூட கேட்கல. இதை மட்டும் கேட்டுட்டு இது உங்கள் சொந்த வீடா, உங்கள் வீடு இல்லைல்ல, இது வந்து bigg boss வீடு, எல்லாரும் சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, கொடுக்குறாங்க, சாப்பிட்றது மட்டும் நீங்கள் போயிருங்க, மற்றபடி எதுவும் ஈடுபட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அதை ஒன்று கேட்டார். இதுக்கப்புறமாவது அந்த ஒரு பிரேக் விட்டுட்டு போயிட்டு முடியல என்னால், அவரே முடியலன்னு சொல்லிட்டாரு, என்னால் முடியல அப்படின்னு. சரி இதை முடிச்சுட்டு வந்தாவது நல்லா கேட்பாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் இன்னொரு மேட்ரு எடுத்தாரு பாருங்க. அந்த மேட்ரு இதை விட இன்னும் ஒஸ்டான மேட்டராக போயிடுச்சு. என்னன்னா முடி மேட்ரு எடுத்துட்டு வந்தார். ஒரு ஆதியில் வந்து எப்பிலேட்டர் யூஸ் பண்ணாங்களாம், அது வந்து துண்டெல்லாம் விரிச்சிட்டு பரப்பராக ட்ரெஸ் அப்பில் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய சண்டை ஆனிச்சு கானா வந்து. ஏன்னா அவர் வந்து அவங்க வந்து வெளியில வந்து மற்றவங்க நிறைய கைஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப ட்ரிம்மர் யூஸ் பண்ணி முடியலாம் அப்படியே கீழே கிடந்தப்ப ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதை வந்து எடுத்து வந்து கேப்டனா நான் கேட்குறேன் அப்படின்னு கேட்டுட்டு அவர் ஒரு ராங்கான புரிதலில் இதை வந்து என்ன பண்றாராம், அவரை புரிய வைக்கிறேன், நான் வந்து புரிய வைக்கிறேன் புரிய வைக்கிறேன்ட்டு அரை மணி நேரமாக பேசிட்டு கடைசியில் என்ன பண்ணார், அது டிஃப்ரெண்ட் மேட்டர், இது டிஃப்ரெண்ட் மேட்டர், இது தனியாக அவங்க ப்ராப்பராக செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இது அந்த விளக்கம் நமக்கு தேவையா? அந்த எபிசோடு அந்த சீன் போடுறப்பே நம்ம இதுவரை ஒரு மேட்டர்னு போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு தோணுச்சு. இதை போய் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இருக்காரு பாருங்க இவர், நம்ம என்ன சொல்றது? சரின்னு அதை ஓடிட்டு அது ஒரு அரை மணி நேரம் பண்ணோன்னா பிரேக் முடிச்சுட்டு வந்து இன்னொரு டாஸ்க் கொடுக்குறேன் அப்படின்னு இவரை முந்தி சொல்றாங்க அப்படின்னு யாரை நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. இந்த டாஸ்க்கு நமக்கு என்ன சம்மந்தம் இல்லை, ஏன்னா ஒன்றுமே பேசுறதுக்கு இல்லாத மாதிரி தலைவர் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துட்டு அது 4-5 பேரை பேச விட்டாரா, பேச விட்டுட்டு அவங்க எப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க போயிட்டு அதில் வந்து என்னென்னா தலைவலி மேட்ரு வந்துச்சு. அது பேசிட்டு இருக்கிறப்ப தலைவலி மேட்ரு வந்துச்சு. திவ்யா தலைவலி மேட்ரு, சாண்ட்ரா மேடம் சொன்னாங்களா தலைவலின்னா பொய்லாம் சொன்னேன் நான் தான் அப்படிலாம் சொல்ல அப்படின்னு ஜெயிலில் சொல்லிட்டாங்க. அதுக்காக வந்து மாட்டி விட்டார். அந்த மேட்டரை வந்து மாட்டி விட்டு விக்ரமா எழுப்பி விட்டாரு, அப்புறம் திவ்யா எழுப்பி விட்டாரு. அதுக்கப்புறம் ஸோ எல்லாத்தையும் கேட்டு அதுக்கு மேடம் வந்து பரப்பா பரப்பான்னு முழிக்கிறாங்க. ஒன்றும் பதிலே வரல. பர்பஸாக எல்லாம் தெரிஞ்சு தான் செய்கிற மாதிரி தான் தோணுது. என்னென்னா அப்படியே மாறிக்கிறாங்க. அங்கே ஹவுஸ்மேட்டுக்கிட்ட ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபேஸை காமிக்கிறாங்க, அழுகுறாங்க, பயங்கர கோவத்தை காமிக்கிறாங்க. வீக்கெண்ட் வந்தோன்னே அப்படியே ஒரு டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேஸை காமிக்கிறாங்க. அந்த ஃபேஸில் வந்து ஒரு டோட்டல் இன்னசென்ட் ஃபேஸ் மாதிரியும் ஒன்றுமே தெரியாத மாதிரியும் அப்படியே வந்து நமக்கு வந்து மெமரி லாஸ் ஆன மாதிரியும் அப்படி தான் பிஹேவ் பண்ணுறாங்க. இந்த எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் போய் பார்த்தா நான் வந்து பிரஜின் போனதுக்கப்புறம் டோட்டல் லாஸ் ஆகிட்டேன். அப்பயும் வந்து அங்கே திவ்யாவோட பெருந்தன்மை தான் தெரிய வருது. என்னென்னா அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு விக்ரம் வந்து இப்படி சொன்னார், நான் ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி மனநிலைமை இல்லை, நீங்கள் நார்மலாக இல்லை, அதனால நான் கேட்கவே இல்லாத, எனக்கு தெரியும் நீங்கள் நீங்களாக இல்லை அப்படின்னு. இதுக்கப்புறம் வந்து நம்ம விக்ரம் போய் ஒரு அழுவை போட்டார். அது வர வர பார்த்தா விக்ரம் வந்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ரொம்ப இதுதான் இன்னைக்கு நடந்தது.